வேதத்தில் சகேயு என்று ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவன் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், டாக்ஸ் கலெக்டர், அதாவது சுங்கவரி வாங்குறவனா, ஆயக்காரன். வேதத்தில் எழுதியிருக்கிற வார்த்தை ஆயக்காரன், டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறவன். டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறவர்களுக்கு தலைவன் அவன். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், இயேசு கிறிஸ்துவை நம்ம எப்படி இருக்கிறப்பட்டவர்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குள்ளனா இருந்ததுனால அவர் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு வேகமாக முன்னால் ஓடி போய் ஒரு மரத்துக்கு மேலே ஏறி அவரை பார்க்குறான். ஆனால் தேவனுக்கு எல்லாமே தெரியும். அவர் சகாயுவே கூப்பிட்டுட்டு, இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறார். அப்போ பக்கத்தில் இருந்தவங்களாம் சொல்கிறாங்க, ஐயோ இவன் பாவியாச்சே, என்ன ஆண்டவர் பாவியோட வீட்டுக்கு போய் போகணும்னு சொல்கிறாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது அவங்க நினைவு வேற, ஆண்டவரோட நினைவு வேற. அப்போது அவன் உடனே சந்தோஷமா கீழே இறங்கி ஓடி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அப்போ ஆண்டவர் சில காரியங்களை குறித்து பேசுகிறாரு. அப்போது அவன் சொல்கிறான், நான் வந்து என்னோட ஆஸ்தியில், அவன் ஐஸ்வர்யவானாக இருக்கான். ஏன்னா டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற இடத்துல எல்லாம் ஏமாற்றுவாங்கல்ல, லஞ்சம் வாங்குவாங்கல்ல, அது நீ எனக்கு இவ்வளோ கொடுத்தா போதும், எனக்கு இவ்வளோ இப்போ லஞ்சம் கொடுத்துருன்னு சொல்லி நிறையா வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த கலெக்ட் பண்ணுறவங்களாம் கூட இவனுக்கு கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் ஐஸ்வர்யவான். அப்போ அவன் சொல்கிறான், என்னோட பணத்திலிருந்து நான் பாதியை எடுத்து நான் ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆகுது. அவர் அவனோடு பேச ஆரம்பித்த உடனே அவன் சொல்கிறான், நம்ம நான் வந்து என்னோட ஆஸ்தியில் இருக்கிற பாதியை ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். ஒருத்தட்ட நான் ஏமாற்றி ஒரு மடங்கு நான் வாங்கியிருந்தேன்னா அதை நாலு பங்கா திருப்பி கொடுத்துட்றேன். பாருங்க, அவன் வாங்கின லஞ்சத்தை நாலு மடங்கு திருப்பி கொடுத்துட்றானா. அப்போ இயேசு சொல்கிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. மனம் திரும்புகிறான். ஒரே நாள்ல மனசு மாறுறான் ஆண்டவருடைய பேச்சை கேட்டு. அவர் சொல்றார், இவன் ஆபிரகாமின் குமாரனாயிருக்கிறான். ஹல்லேலூயா. பாருங்களேன், ஆபிரகாம் எவ்வளோ பெரிய தேவ மனுஷன், அவன் விசுவாசியின் தந்தை. ஆம், கர்த்தர் அழைத்து அவனை நடத்தினவர். அவரை ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறானேன்னு சொல்லி என்ன அழகா சொல்றாரு, ஆபிரகாமின் குமாரனாயிருக்கிறானே. அந்த மனம் திரும்பினவுடன் ஆபிரகாமின் குமாரனாய் மாறுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் எத்தனையோ காலங்கள் ஓடிவிட்டது. இன்றைக்கு நாம் முற்றிலும் மனம் திரும்ப வேண்டிய விஷயங்கள்ல நாம் மனம் திரும்பி இருக்கிறோமா? கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு என்னோடு நம்மோடு இடைப்படுகிறார்.
என்னென்ன விஷயங்கள்ல நம்ம மனசு மாறணும். அவன் பாருங்க, அவ்வளோ மோசமானவன், பணக்காரன். ஆனா ஆண்டவர் பேசின உடனே தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறான். இன்றைக்கும் நம்மளை எத்தனையோ காலம் ஆண்டவர் ஊழியத்துக்கு வர சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கலாம். நம் மனம் திரும்பணுமா? ஒப்பு கொடுத்தோமா? அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தோமா? மனசு மாறணுமா? எத்தனையோ விஷயங்கள் இன்னும் உலகத்துல மனம் மாறுவோம். நம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு சகேயுவை மனம் மாறுதலடைய தேவன் நமக்கும் அப்படியே உதவி செய்வாராக. நம் மனம் மாறுவோம். இன்றைக்கு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று யோவான் ஸ்நானன் காலத்திலிருந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஆம் பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு மனம் திரும்பி ஆபிரகாமின் குமாரன் குமாரத்திகளாய் மாறுவோம். ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் சகேயுவை போல நாங்களும் மனம் மாற, மனம் திரும்ப என்ன செய்தோமோ அது எல்லாவற்றையும் விட்டுவிட, ஆமாப்பா, ஆபிரகாமின் குமாரனும் குமாரத்தியுமாய் மாறும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்வீராக. இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆபிரகாமின் குமாரனாய் குமாரத்தியாய் என் அன்பு தகப்பன் மாற்றுவீராக. உம்முடைய வல்லமையுள்ள நாமத்துக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். துதிகான மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே. எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ராஜாவின் ஈடு இணையில்லாத இன்ப நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.